பண்பாடு ஒரு வீடு என்றால் மொழி என்பது அதன் வாயிற்கதவின் திறவுகோல். கலீத் ஹுசைனி. மொழிதான் நம்மை மனிதராக ஆக்குகிறது. இது சமூகத்திற்குள் உள்ள நமது தொடர்புகளை ஆழமாக்குகிறது. நமது பண்பாடு நம் மொழியில் வேரூன்றியுள்ளது. தமிழ் நமது அடையாளத்தின் மையமாக உள்ளது. அதே வேளையில் உலகம் என்பது பல மொழிகளின் பொது மேடையாக விளங்குகிறது. Tamilnadu அரசு நமது மாணவர்களுக்கு உலகளாவிய வேலை வாய்ப்புகளை அணுகுவதற்கு ஓர் இணைப்பை ஏற்படுத்த விரும்புகிறது. நமது மாணவர்கள் உலகளாவிய குடிமக்களாக ஆவதற்கு ஆங்கிலம் ஒரு படிக்கட்டு என்பதால் மொழி ஆய்வகத்தில் மொழிகள் மூலம் இந்த பயணத்தை துவங்க பள்ளி கல்வித்துறை முடிவு செய்துள்ளது.
I am fine. I want some water. Mother has gone outside.
Mother has gone outside.
I am going out of town tomorrow.
I am going out of town tomorrow.
மாணவர்களும் ஆசிரியர்களும் பள்ளி கல்வித்துறையின் மொழி ஆய்வகங்களில் உரையாடல், பேசுதல், படித்தல் மற்றும் எழுதுதல் மூலம் ஆங்கிலம் மற்றும் தமிழை கற்று பயிற்சி அடைவார்கள்.
லாங்குவேஜ் வந்து ஒரு வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் குழந்தைங்களுக்கு. நிறைய வொக்காபுலரி தெரியலனாவே அவன் யார்ட்டையுமே கன்வே பண்ண மாட்டாங்க, யார்ட்டையும் பேச மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு language lab வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்றது கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய.
சுய வெளிப்பாடு மற்றும் பயனுள்ள தகவல் தொடர்புக்கு மொழியில் தன்னம்பிக்கையான சரளத்தன்மை தேவை. மொழிகள் ஆய்வகம் நன்கு ஆராய்ச்சி செய்யப்பட்ட கற்பித்தலின் அடித்தளத்தால் இயக்கப்படும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதன் மூலம் இந்த சரளமான மொழித்திறனை அடையும் இலக்கை நோக்கமாக கொண்டுள்ளது. பேச்சு, காட்சி, செயல்பாடுகள் மற்றும் பிற வழிகள் மூலம் மாணவர்கள் அவர்களின் பண்பாட்டு அடையாளத்தை இழக்காமல் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தை எளிதாக கற்றுக்கொள்வார்கள்.
ஸோ games வழியாக, ஸ்டோரிஸ் வழியாக, இல்லை மற்ற விஷயத்துக்கு வழியாக இதை கற்றுக்கலாம். இது வந்து கற்றுக்கிறது எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
என்னோட பேர் சிவபெருமான். நான் அமெரிக்காவில் யூனிவர்சிட்டி ஆஃப் அரிசோனாவில் பிஹெச்டி ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வரேன். இப்போ நான் வந்து நிலாவில் வந்து எப்படி வீடு கட்டணும், நிலாவில் வந்து எப்படி வந்து மைனிங் பண்ணணும், அதை பற்றி சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுவும் நாசாவோட சப்போர்ட் மூலியமாக. So communication skill, especially spoken English இல்லைன்னா என்னால் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. ஆனால் இப்போ வந்து language lab ஸ்கூல் டேஸ்லேயே வந்து இங்கிலீஷ் வந்து spoken english கிளாஸ் கிடைக்கிறதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
டிஜிட்டல் கருவிகளின் உதவியுடன் இந்த ஆய்வகம் மாணவர்களுக்கு மொழி பயிற்சி செய்ய உதவும். காலப்போக்கில் மொழி ஆற்றலையும் சரளத்தை உருவாக்கும்.
நம்ம ஸ்கூலுக்கு லாங்குவேஜ் சம்மந்தப்பட்ட புது சிஸ்டம் ஒன்று கொண்டு வர்றாங்க. அது பார்த்திங்கன்னா தமிழும் இங்கிலீஷ் எல்லாமே வந்து பசங்க ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறதுக்கான ஒரு விஷயமா இருக்குது. அதை நான் கண்டிப்பாக வரவேற்கிறேன்.
மொழி என்பது சாத்தியங்களுக்கான வாசல். மொழி வளத்தின் உதவியுடன் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வாய்ப்புக்கான கதவுகளை திறந்து புதிய தலைமுறை அதிகாரம் பெற்ற குடிமக்களை உருவாக்க உதவும் என்று Tamilnadu பள்ளி கல்வித்துறை நம்புகிறது.